السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وتواصوا بالمرحمة. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: ألا إن في الجسد لمضغة إذا صلحت صلح الجسد، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப் போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய அருளாளனின் பேரருள் என்றென்றும் நம் மீது பொழிந்தருள வேண்டும் என்ற துஆக்களோடு நமக்கு மத்தியிலே அன்பை பெருக்கி கசப்பை கழித்து அல்லாஹ் சுபிட்சமான வாழ்வை தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, ஆஃபியத்தை அல்லாஹ் பரிபூரணமாக்கி மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பரிபூரண நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, நம்முடைய இதயத்தை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹுவை அதில் குடியேற்றி சுவன வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும் என்று அல்லாஹுவிடத்திலே வேண்டுகோள் வைத்தவனாக, அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான படைப்பாக மனிதனை படைத்திருக்கிறார். இந்த மனிதன் கண்ணியத்தை பாதுகாக்கும் போது அல்லாஹ் மகிழ்கிறான். மனிதனினுடைய கண்ணியத்தையும் மனிதனினுடைய மரியாதையையும் அல்லாஹ் மெருகேற்றுகிறார். கண்ணியத்தை இழக்கும் விதமான செயல்களை செய்யும் போது கெட்டவர்களாக சித்தரிக்கப்படுகிறார் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முழு உடலிலேயுமே, மனிதனினுடைய இந்த முழு உடலிலேயுமே ஒரு உறுப்பை படைத்திருக்கிறார். அந்த உறுப்பு சரியாக இருக்கும் போது எல்லாம் சரியாகி விடுகிறது. அந்த உறுப்பு ஃபசதத் கெட்டு போகும்போது எல்லாமே கெட்டு விடுகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். சூரத்து ஷம்ஸ்ல அல்லாஹ் சொல்லுவான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். இப்ப உலகில் வாழும்போது உள்ளம் பரிசுத்தமாக வேண்டும், உள்ளம் மன தூய்மை அடைய வேண்டும். மனம் தூய்மை இல்லை என்று சொன்னால் அவன் வெற்றியடைய முடியாதுங்கிறத பார்க்கிறோம். தொழுகிறது, வணங்குறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து கொடுக்கிறது, அல்லாஹ்வினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதெல்லாம் ஒரு புறம் இருக்க, மனிதன் தன் உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும், மனிதன் தன் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளத்திலே கோபம் குரோதங்களை எல்லாம் களைய வேண்டும். பிறரின் மீது நல்லெண்ணம் கொள்ளுதல், பிறரை மதித்தல், பிறரின் குறைகளை மறைத்தல், இது போன்ற நல்ல விஷயங்கள் அவனுடைய உள்ளத்திலே குடிகொள்ள வேண்டும். ஆக அருள் குணங்கள் அவன் உள்ளத்தில் குடியேறணும். தீய குணங்கள் எல்லாம், அந்த குப்பைகள் எல்லாம், கசடுகளை எல்லாம் தூக்கி தூர எறிந்து விட வேண்டும். உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தணும். உள்ள பரிசுத்தம் இருக்கிறதே அது மனிதனின் வெற்றிக்கு காரணமாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, எல்லா இடங்களிலேயுமே உள்ள பரிசுத்தம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இரண்டு தருணங்கள், நல்லதும் இருக்கும், தீயதும் இருக்கும். இவன் எதை தேர்ந்தெடுக்கிறான், இவனுடைய சிந்தனை எதன் மீது வயப்படுகிறது, அதை பொறுத்து இவனுடைய வாழ்க்கை உயர்வு பெறுகிறது, அதை பொறுத்து இவனுடைய வாழ்க்கை வெற்றி பெறுகிறது. எனவே உள்ள பரிசுத்தம் என்பது ரொம்ப முக்கியம். முட்டை அதிகமா நாம சாப்பாட்டுல பகிர்ந்துக்கிறோம், ஒரு உணவாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த முட்டையை நாம உடைக்கிறோம். எதை கொண்டு வேணாலும் உடைக்கலாம். வெளிப்புறத்திலிருந்து உடைக்கும் போது அது அதனுடைய ஆயிலை அத்தோடு முடித்துக் கொள்ளும். முட்டையை வெளியில இருந்து உடைக்கையில கையில உடைக்கலாம், கத்தியில உடைக்கலாம், கல்லுல தூக்கி போட்டு உடைக்கலாம், இப்படி எப்படி வேண்டுமானாலும் உடைக்கலாம். அந்த முட்டையை உடைக்கும் போது அதோடு அதனுடைய வாழ்வு முடிந்து விடுகிறது. அதே முட்டை அது உள்ளிருந்து உடைந்து வரும்போது அதில் இன்னும் பல கோழி குஞ்சுகள் உருவாகும், இன்னும் ஆயிரக்கணக்கான முட்டைகள் உருவாகும். அதன் மூலம் பல உயிர்கள் வாழும்.
இப்ப முட்டை உள்ளிருந்து உடையும் போது அது பயனுள்ளதாக இருக்கிறது. எனவே நம்ம கல்பும் உள்ளிருந்து அது சீர் செய்யப்பட வேண்டும். நமது உள்ளம் உள்ளிருந்து அது அழகாக்கப்பட வேண்டும். வெளியில நாம அழகான ஆடை போட்டிருக்கோம், அழகான செருப்பு போட்டிருக்கோம், நம்ம அழகா சீவி சிங்காரிச்சு இருக்கிறோம், இதுவெல்லாம் அழகு. இதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை அவரை தவிர. எப்படி முட்டையை வெளியிலிருந்து உடைக்கையில அது இல்லாமல் போய்விடுகிறதோ அது போல வெளியழகு என்பது உள்ள அழகு வேண்டும். உள்ளத்திலிருந்து அது பிரகாசிக்க வேண்டும், உள்ளம் தூய்மை பெற வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஆக உள்ள பரிசுத்தம் இருக்கிறதே அதுதான் வாழ்க்கையினுடைய வெற்றி. அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்லி காட்டுவான். முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொல்கின்ற வரிசையிலே உள்ளச்சத்தோடு தொழுதவர்கள், மனதை தூய்மையாக்கி கொண்டவர்கள், அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்பதாக அல் குர்ஆன் நமக்கு அழகான பாடத்தை கற்றுத்தரும். ஆக கல்புன் சலீம் வேண்டும், கல்புன் சலீம் வேண்டும். இல்லாம அத்தல்லாஹ பிகல்பின் சலீம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுவான். அது என்ன கல்புன் சலீம்? நல்லெண்ணம் கொண்ட கல்பு, உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்கிற கல்பு. அது எப்படி வெளிப்படுத்த முடியும்? அன்பிற்குரியவர்களே, இந்த ஹுல்கு அருகுணங்கள் இருக்கிறதே, அதுக்கு உன்னத இடம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சஹாபாக்கள் அப்பப்ப ஏதாவது கேள்விகள் கேட்பாங்க, சாதாரணமா கேட்பாங்க. அதே மாதிரி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி இருக்கிறா, அந்த பெண்மணிக்கு ஒரு திருமணம் முடிந்திருந்தது, அந்த கணவர் வஃபாத்தாகி விடுகிறார். அந்த கணவரை பிரிந்ததின் காரணமாக மீண்டும் இன்னொரு கணவரை அந்த பெண்மணி திருமணம் செஞ்சுக்கிறார். இரண்டாவதாக ஒரு கணவரை அந்த பெண்மணி தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் போது நாளைக்கு சுவனத்துல இந்த பெண்மணி எந்த கணவனோடு இருப்பான்? முதல் கணவனோடு இருப்பாளா அல்லது இரண்டாவது கணவனோடு இருப்பாளான்னு கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ரெண்டு பேருல யாருடைய குணம் அழகாக இருக்கிறதோ, ஹுலுகுஹு அஹ்சன், யாருடைய குணம் அழகாக இருக்கிறதோ அவருடன் நாளை மறுமையிலே இருப்பாள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. மறுமையில உன்னத இடத்திற்கு செல்வதற்கு அந்த ஹுல்கு ஒரு காரணமாக அமைகிறது. யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமையில இன்னைக்கு நாங்க உங்களோட இருக்கிறோம், நாளைக்கு மறுமையில உங்களுக்கு நெருக்கமா யார் இருப்பா அப்படின்னு கேட்டாங்க சஹாபாக்கள். நாளைக்கு மறுமையில உங்களுக்கு நெருக்கமாக இருப்பவர்கள் யார் அப்படின்னு கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, யாருடைய குணம் அழகாக இருக்கிறதோ அவர்கள் நாளை மறுமையில் என்னோடு நெருக்கமாக இருப்பார்கள். குணத்தை அழகுபடுத்துவது என்பது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துதலை சார்ந்தது. பிறரின் மீது நல்லெண்ணம் கொள்ளணும், தீயெண்ணம் கொள்ளக்கூடாது, உள்ளத்திலே குரோதத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது, உள்ளத்தை சீர்படுத்தி வைக்க வேண்டும், அது சீர்கட்டதாக ஆகிவிடக் கூடாது என்பதெல்லாம் அருங்குணங்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. அருங்குணங்களுக்கு சொந்தக்காரர்களுக்குத்தான் உள்ள பரிசுத்தம் இருக்கும், உள்ள பரிசுத்தம் இருக்கும். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான பல வழிகாட்டுதல்களை சொல்லி தந்தாங்க. சஹாபாக்களும் அதை அப்படியே எடுத்து நடந்தார்கள். அதற்கு பின் வந்த இமாம்களும் அதை அப்படியே நடந்தார்கள். அதன் காரணமாக பண்பாடு மிக்க மனிதர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அது போன்றது ஒரு பண்பாடு இன்னைக்கு தேவைப்படுகிறது. பண்பாடு இல்லாத சமூகமாக இந்த சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? உள்ளச்சமில்லை, உள்ள பரிசுத்தம் இல்லை, உள்ளத்திலே நல்லெண்ணம் இல்லை. வெளியில பார்த்தீங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். இங்கிட்டு போன உடனே அவன் கிடக்கிறான். இரட்டை முகம், இரட்டை வேடம், நிஃபாக்கினுடைய தன்மை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் ஒரே நிலையாக இருக்கணும். எல்லோரையும் நல்லவர்களாக பாவிக்க வேண்டும். எல்லோருக்கும் அற்புத அந்த சிந்தனை வேண்டும். இன்னைக்கு அது ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே இருக்குது. முகநூல்ல உட்கார்ந்து ஆயிரம் விஷயங்களை பகிர்ந்து கொண்டு, பல நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மிகவும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய மனிதர்கள் கூட வெளிப்படையில நேரடியாக பார்க்கும் போது அவர்கள் ஊனமுற்றவர்களாக இருக்கிறார்கள். நல்ல குணத்தை வெளிப்படுத்துறது இல்லை. சலாம் சொல்றதுக்கு கூட வெட்கப்படுறாங்க. பல நேரங்கள்ல சலாம் சொல்வதை எடுத்து சொன்னவர்கள், நல்ல விஷயங்களை ஏவியவர்கள் இப்பொழுது தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பிற்குரியவர்களே, அல்லாமா மிகப்பெரிய இமாம் மகான் சிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க. இப்ப அரசர் என்ன செஞ்சாரு? ஒரு கிறிஸ்துவ மருத்துவரை அவருக்கு நிவாரணம் மருத்துவம் பார்ப்பதற்காக அனுப்பிச்சு வைக்கிறார். இவர் வந்தாரு, எவ்வளவோ மருத்துவம் செஞ்சு பார்த்தாரு, நோய் சரியாகல. மகான் சிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியின் மீது இருந்த நேசத்தின் காரணமாக, பாசத்தின் காரணமாக சொன்னாரு, என் உறுப்புல ஒரு உறுப்பை வெட்டிக்கிட்டா உங்க நோய் குணமாகிரும்னு இருந்தா நான் என் உறுப்பை வெட்டிக்குவேன் அப்படின்னு சொன்னார். இப்ப மகான் சிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நீங்க உங்க உறுப்பெல்லாம் வெட்ட வேணாம், உங்க பூநூலை அவுத்துருங்க, உங்களுடைய பூநூலை அவித்து விடுங்கள், என்னுடைய நோய் குணமாகிரும் சொன்னாங்க. அதாவது நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்து விடுங்கள், நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்தால் என் நோய் குணமாயிரும். இப்ப அவர் இஸ்லாத்துக்கு வந்துடுறார். இப்ப அரசர் சொன்னாரா, நான் நோயாளிக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு மருத்துவரை அனுப்பிச்சேன்னு நினைச்சேன், ஆனா நோயாளியத்தான் மருத்துவர்கிட்ட அனுப்பி வச்சிருந்திருக்கிறேன், நோயாளியத்தான் மருத்துவர்கிட்ட அனுப்பி வச்சிருக்கிறேன். அவருக்கு நோயா இருக்குதுன்னு இவரை மருத்துவர் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்ச நிலை போக இவருக்கு இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். இவர்களெல்லாம் மகான்களாக மேன்மக்களாக காட்சி தருகிறார்கள். இன்னைக்கு நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
எனக்கு ஒரு கண்ணு போனா அவனுக்கு கண்ணே இருக்கக்கூடாது, அவனுக்கு கண்ணே இருக்கக்கூடாதுங்கிற யோசிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பிற்குரியவர்களே, சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட ஒரு மனிதர் வந்தாரு. நான் இந்த வருஷம் ஹஜ் செய்யலான்னு இருந்தேன், ஹஜ் செய்ய முடியாம போயிருச்சு அப்படின்னு ரொம்ப கவலையா ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். எனக்கு ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைக்காமல் போயிருச்சே அப்படின்னு சொல்லி அவரு ஆதங்கத்தை உள்ள குமரலை வெளிப்படுத்துறாரு. இப்ப மகான் சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நான் 40 ஹஜ் செஞ்சிருக்கேன், என்னுடைய 40 ஹஜ்ஜினுடைய நன்மைகளை உங்களுக்கு தந்துடுறேன். இப்ப நீங்க கை சேதப்பட்டங்களே, அதாவது நான் என்ன செய்ய முடியல, இந்த வருஷம் ஹஜ் செய்ய முடியலன்னு கவலைப்பட்டீங்கல்ல, அந்த ஆதங்கத்தை எனக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னார். அன்பிற்குரியவர்களே, விளங்க வர்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அமல் செய்வதை விட உள்ள பரிசுத்தம், உள்ளத்தினுடைய அந்த தேட்டத்தோடு ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தும் போது அது அமல் செய்வதை விட சிறந்த நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கு. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கொல்லர் இருந்தார். இரும்பு கொல்லம் பட்டறை வச்சிருந்தாரு அவர். அவரு ஒரு நாள் இறந்து போயிடுறாரு. இப்ப இறந்த உடனே அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியினுடைய மாணவர் ஒருத்தர் கனவுல காண்கிறாரு அந்த கொல்லம் பட்டறக்காரர். இப்ப இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலுக்கு நிகரான அந்தஸ்துல அந்த மௌத்துக்கு பின்னாடி இருக்கிறார். எப்படி இவருக்கு இந்த அந்தஸ்து கிடைச்சிச்சு? இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் மாபெரும் இமாம், அவர்களுடைய அந்தஸ்து கொல்லப்பட்டற வச்சிருந்த ஒரு மனிதருக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னா என்ன காரணமா இருக்கும்? இந்த மாணவர் வந்தாரு, அவங்க வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுல உள்ளவங்கள்ட்ட கேட்டார், இவர் என்ன அமல் செஞ்சாரு, இவர் என்ன அமல் செய்தார் அப்படின்னு கேட்கிறாரு அந்த மாணவர். அவங்க சொல்றாங்க, இவர்கிட்ட பெருசா அமல்லாம் எதுவும் இல்லை, எந்த அமலுமே இல்லை. ஆனா எப்ப எல்லாம் கொல்லம்பற்றையில அந்த சம்மட்டியை தூக்கி அடிக்க போறாரோ, அல்லாஹு அக்பர் அப்படின்னு பாங்கு சத்தம் கேட்டா அப்படியே சம்மட்டியை வச்சிருவார். தூக்கின நிலையிலே இருந்துருவார். எந்த நிலையில இருந்தாரோ அந்த நிலையில அப்படியே இருப்பார். பாங்குக்கு மரியாதை கொடுத்து, அல்லாஹு அக்பர்ங்கிற அந்த வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து, அந்த செய்த நிலையே செய்த வேலையுடைய நிலையிலேயே இருப்பாரு. இதுதான் இவர் செஞ்ச ஒரு அமல். இன்னைக்கு எத்தனை பாங்கு சத்தம் நம்ம எல்லாம் பொடுபோக்கா இருக்கிறோம். அவர் சொல்லுவாரா, எனக்கும் அமல் செய்யணும்னு ஆசையா இருக்கு, குடும்பம் பிள்ளை குட்டிக்கெல்லாம் சம்பாதிக்கணும்னு தேவையில்லைன்னு சொன்னா நானும் அகமது குண ஹம்பல போல ஆயிருவேன் அப்படின்னு சொல்லுவார். இப்ப அவர் அமல் செய்யல, ஆனா உள்ளத்துல தேட்டம் இருந்தது, உள்ளத்துல இஹ்லாஸ் இருந்தது, உள்ளத்திலே மன தூய்மை இருந்தது. அல்லாஹ் அவர் அந்த அமல் செஞ்ச நன்மையை கொடுத்துட்டான்.
அமல் செய்ததற்கு உண்டான உயர்ந்த தரஜாவை அல்லாஹ் கொடுத்தா. ஆக நமக்கு தேவை உள்ள பரிசுத்தம், உள தூய்மை. மனதை பிரகாசமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனதிலே கசடுகளை போட்டு, குப்பைகளை போட்டு, கோபம், குரோதம், பொறாமை, பகைமைங்கிற இது மாதிரியான குப்பைகளை போட்டு வைக்க கூடாது. இதையெல்லாம் டெய்லி வீட்டை கூட்டுற மாதிரி, டெய்லி குளித்து சுத்தமாகிற மாதிரி, அழுக்கான ஆடையை அணிவதற்கு விருப்பம் இல்லாமல் பல வாசமுள்ள சோப்பு நீர்களை வாங்கி, சோப்பு கட்டிகளை வாங்கி துவைத்து தூய்மைப்படுத்துவது போல உள்ளங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். அன்றாடம் உள்ளத்திலே இது மாதிரியான தீய கசடுகள் ஏற்படும், அது இயல்பு. ஆனா அதை அப்பப்ப அப்படியே தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்பப்ப அதை கூட்டி ஓரமா தூக்கி எறிஞ்சிடணும். அந்த குப்பை மூட்டைகளை தூக்கி மனதிலே வைத்து நாமும் பாரமாகி நம்முடைய நிம்மதியையும் கெடுத்து மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஆக்கி கொண்டு நம்மை சுற்றி இருப்பவர்களையும் கவலையில் ஆக்கிவிடக் கூடாது. உள்ள பரிசுத்தம் ஏற்பட்டுருச்சுன்னா போற போக்குல அது பாட்டுக்கு போகுது, நாம நாம பாட்டுக்கு போவோம்னு போயிட்டோம்னு சொன்னா உண்மையிலேயே நம் வாழ்வு நிம்மதியா இருக்கும், நமது வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இதற்கு தேவை என்ன அப்படின்னா உள்ள தூய்மை. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சகித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு தீமையையும் இன்னொரு தீமையை கொண்டு அழிக்க முடியாது. எனவே ஒரு தீமையை நன்மையை கொண்டு அழியுங்கள்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை சொல்லுவாங்க, வலா யதுஉ பிஸய்யிஅத்தி ஸய்யிஆ, தீமையை தீமையை கொண்டு தடுக்க முடியாது. வலாக்கின் என்றாலும் யஃபு வ யக்ஃபிரு, சகித்துக் கொள்ளுங்கள், மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவி ஏதாவது சொல்லிட்டாளா சகித்துக் கொள்ள வேண்டும், அவரை மன்னித்து விட வேண்டும். அதை எப்படி நீ சொல்லலாம் என்கிட்ட என்று வீம்பு வசனம் எல்லாம் பேசக்கூடாது. பொறுத்து கொள்ள வேண்டும். இது இல்லைன்னா என்னென்ன எல்லாத்துலயும் அப்படித்தான். கடையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஏதாவது முன்பின் ஆகிவிடுகிறது. எப்படி குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில, பிள்ளை தந்தைக்கு மத்தியில, குடும்பத்துல முதலாளி தொழிலாளிக்கு மத்தியில, எல்லா இடங்களிலேயுமே இது மாதிரியான சகித்துக் கொள்ளும் மனப்பான்மை வேண்டும். இன்னைக்கு சகித்துக் கொள்ளக்கூடிய மனப்பான்மை இல்லை, சகித்துக் கொள்றதில்லை. அதுவும் இந்த ஸ்மார்ட் போன் வந்ததற்கு பின்பு எந்த ஒரு தவறா இருந்தாலும் உடனே ஒரு படம் பிடிக்க வேண்டியது, அதை அப்லோட் பண்ண வேண்டியது, தகவலை நான் தான் முதல் சொல்லிட்டேன்னு சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டியது. பிறரினுடைய குறையை மறைக்கணும், குறையை வெளிப்படுத்தக்கூடாது. யார் குறைய மறைக்கிறாங்களோ அல்லாஹ் அவருடைய குறைய மறைச்சிடுறா, அவருக்கு கண்ணியம்ங்கிற கிரீடத்தை கொடுத்துறா. சிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, யார் தன் குறையை, பிறருடைய குறையை மறைத்து கண்ணியத்தை பாதுகாக்கிறாங்களோ அவருடைய மவுத்துடைய நேரத்துல வாயில அல்லாஹ் கலிமாவை லேசாக்கிடுவான். ஷஹாதத்தினுடைய கலிமா மொழியக்கூடிய தன்மை வந்துடும். இப்ப பிறரின் மீது குறை இயல்பு, மனைவியின் மீதோ அல்லது தெருவில் இருப்பவர்களோ ஊரில் இருப்பவர்களோ தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ குறைகள் வெளிப்படுவது இயல்பு. எனவே குறையை வெளிப்படுத்தக்கூடாது என்று இருக்க, குறையே இல்லாம இல்லாத அவதூற சொல்றவங்களை என்ன சொல்றது? அல்லாஹ் பாதுகாக்கணும் இது மாதிரிய நிலைகளில் இருந்து. ஆக பிறரினுடைய குறையை மறைப்பவருக்கு, பிறரினுடைய கண்ணியத்தை பாதுகாப்பவருக்கு மரணத்தின் நேரத்திலே கலிமா ஷஹாதா வரும். யாரு பிறருடைய குறையை மறைக்கலையோ, பிறருடைய கண்ணியத்தை பாதுகாக்கலையோ, மரணத்தின் நேரத்திலே கலிமா வர்றது கஷ்டமா போயிடும்னு சொல்லுவாங்க இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆனா இன்னைக்கு இதுவெல்லாம் சர்வசாதாரணமாக இருக்கிறது. குறையை வெளிப்படுத்துறதுங்கிறது, ஒருவரை பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்வது என்பது அது ஒரு கிஃப்டாக நினைத்துக் கொள்கிறார்கள், மகிழ்ச்சியாக நினைத்து அதை செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப நல்லெண்ணம் கொள்ளணும், உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், உள்ளத்திலே கசடுகளை நீக்கிவிட வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வதவாஸௌ பில் மர்ஹமா, ஒருவருக்கொருவர் இரக்கம் காட்டிக் கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் இரக்கத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மாதிரி இரக்கத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னு சொன்னா பசிக்கிற சமூகம் இருக்காது, வஞ்சிக்கப்படுகின்ற சமூகங்கள் இருக்காது. விடியலுக்கு இருளுங்கிற அந்த இருளுக்கு விடியலுங்கிற நாக்கு எப்படி தேவையாக இருக்கிறதோ அதுபோல இரக்கம் காட்டுதல் என்பது சமூகத்தில் பல நலவுகளுக்கு காரணமாக இருக்கிறது. பசி இல்லாத சமூகத்தை உருவாக்கும், வஞ்சிக்கப்படாத சமூகத்தை உருவாக்கும், சிறுபான்மையினர்கள் என்று தாக்கப்படுகின்ற நிலையிலிருந்து அது பாதுகாக்கும். இரக்கமில்லாதவர்கள் உண்மையிலேயே இது போன்ற ஒரு நல்லவுக்கு காரணம் இல்லை. அவங்க இரக்கமில்லாதவர்கள்ட்ட இது மாதிரியான நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, ஒரு வெள்ளை காகிதம் ஒரு நல்ல மனிதன்கிட்ட கொடுத்தோம், ஒரு ஓவியன்ட்ட கொடுத்தோம், அந்த காகிதத்தை இன்னும் அழகாக்கிடுவான். பொதுவா வெள்ளையா இருக்கையிலேயே அது அழகுதான், வெறுமனே ஒயிட்டா இருந்துச்சுன்னா அழகுதான். ஒரு கருப்பு புள்ளி ஒண்ணு வந்துச்சு அதுல, இப்ப பார்க்க அசிங்கமாயிரும். இப்ப ஒரு ஓவியன்ட்ட அந்த காகிதம் போனா இன்னும் அந்த காகிதத்தை அவன் அழகாக்குவான். ஓவியம் வரைந்து, ஒரு படத்தை வரைந்து, ஒரு பூவை வரைந்து, ஒரு இயற்கையில் வரைந்து அந்த காகிதத்தை அழகாக்கிடுவான். ஒரு கிறுக்கன்ட்ட, ஒரு பைத்தியக்காரன்ட்ட அந்த பேப்பரை கொடுத்தா கிறுக்கி வச்சு கசக்கி தூக்கி எறிஞ்சிருவான், பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். ஆக உள்ளம் பரிசுத்தமா இருக்கணும். அப்படி உள்ளம் என்பது ஒரு காகிதத்தை போல அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். பிளேன் காகிதம் போல பரிசுத்தமா அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். இன்னமா புஇஸ்தும் லிதத்திமுல் மகாரிமுல் அஹ்லாக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹ்லாக்கை, நற்குணங்களை பரிபூரணப்படுத்துவதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டுள்ளேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவே நமது குணங்கள் அழகாக்கப்பட வேண்டும், நம் இதயங்கள் பரிசுத்தமாக வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த தகவலை தான் எப்படி இந்த பிளைன் காகித மாதிரியோ அதை மாதிரி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆரம்பத்திலேயும் இந்த ஹதீஸை நான் வாசிச்சு காட்டுறேன். இப்ப இதயம் அது சரியாகி விட்டால் எல்லாமே சரியா இருக்கும், இதயம் அது கெட்டு விட்டால் எல்லாமே கெட்டுவிடும் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிர்ரி சித்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் இறைநேச செல்வர். அவர் பஜார்ல கடை வீதியில ஒரு கடை வச்சிருந்தாரு. இப்ப கடை வச்சிருக்கையில வந்து வேகமா வந்தாங்க. இமாம் அவர்களே, உங்க கடை நெருப்பு பிடிச்சி எரியுது அப்படின்னு சொன்னார். உங்களுடைய கடை நெருப்புக்கு இரையாகி கொண்டிருக்கிறதுன்னு சொன்ன உடனே அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? கவலைப்பட்டிருக்கணும். வந்தாங்க. அப்புறம் வந்து சொன்னாங்க, இல்ல இல்ல, உங்க கடை மட்டும் எரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்க கடை மட்டும் எரியல. இப்ப இவங்க நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என் கடையை பாதுகாத்துட்டா அப்படின்னு இருப்போம். அல்லாஹ் என் கடையை பாதுகாத்துட்டா அப்படின்னு நாம சொல்லி இருப்போம். இப்ப இமாம் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு யோசிச்சு பார்த்தாங்க, நம்ம கடை எரியலன்ற உடனே நம்ம மனசுல ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அதே நேரத்துல நம் சகோதரர்களுடைய கடையெல்லாம் எரிகிறதே என்று அவங்க கவலையை வெளிப்படுத்தினார்கள் என்று வரல. இதயம் தூய்மையானவர்கள், இதயம் பரிசுத்தப்பட்டவர்கள் இப்படித்தான் யோசிப்பாங்க. எனக்கு எந்த ஆபத்து வரலங்கிறத விட என்னை சார்ந்தவர்களுக்கும் வராமல் இருக்க வேண்டும், இப்படி வந்து விட்டதே என்று கவலைப்படுவார்கள். இதுதான் கல்புன் சலீம், இதுதான் பரிசுத்தமான உள்ளம், இதுதான் மேன்மையான உள்ளம், இதுதான் மன தூய்மை பெற்ற உள்ளம். அன்பிற்குரியவர்களே, மகான்களுடைய வாழ்க்கையிலே இது மாதிரியாக நிறைய வரலாறுகளை சொல்லலாம். இமாம் கஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி மாபெரும் இறைநேசர், மிகப்பெரிய அறிவாளி, மிக அதிகமான உள தூய்மை சம்பந்தமான புத்தகங்களை எழுதியவர்கள். ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் என்று அவருக்கு பெயர், இஸ்லாத்தின் அடையாளம் என்று அவருக்கு பெயர். அந்த அளவிற்கு முன்மாதிரியானவர்கள். ஒரு நாள் மஸ்ஜிதுல அவருடைய செருப்பு காணா போயிடுச்சு. செருப்பு காணா போன உடனே கவலைப்பட்டாங்க. செருப்பு காணா போச்சு, இவங்க கவலைப்பட்டாங்க. இப்ப நம்ம செருப்பு காணா போ நம்மளும் கவலைப்படுவோம், இப்படி செருப்பு காணா போச்சு அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க பட்ட கவலை வேற. யாரு செருப்பை தூக்கிட்டு போறானோ அவனை நினைச்சு கவலைப்பட்டாங்க. சொன்னாங்க, இப்படி என் செருப்பு காணா போச்சு, நாளை மறுமையில இவனுக்கு என்ன செய்யப்படும்? நெருப்பாலான செருப்பை அவனுக்கு தீனியாக உணவாக போடப்படும், அதை அவன் வாயில எடுத்து வைக்கப்படுமே, அப்பொழுது அந்த செருப்பை தூக்கியவனினுடைய நிலை என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கவலைப்பட்டார்கள். இதுதான் உள்ள பரிசுத்தமான உள்ளம், இதுதான் மன தூய்மையான உள்ளம். நமக்கும் கஷ்டம் வரக்கூடாது, அதே நேரத்துல இன்னொருத்தருக்கு கஷ்டம் என்று சொன்னால் அதை நினைத்து கவலைப்படுவது. இன்னைக்கு பிறரை கஷ்டப்படுத்தி அதுல சந்தோஷப்படுற உலகமா இருந்துகிட்டு இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். பிறரை கஷ்டப்படுத்தி அதை பார்த்து குளிர்காயக்கூடியவர்கள், அதை பார்த்து மகிழக்கூடியவர்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். மனித நேயம், மனிதாபிமானம் என்பது மறுத்து போய் கொண்டிருக்கிறது.
மனிதநேயம் என்பது என்ன விலைக்கு கிடைக்கும் என்று விற்பனைக்கு கிடைத்தால் கொஞ்சம் வாங்கி வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்ற ஒரு காலகட்டமாக ஓடிக்கொண்டிருப்பது வேதனையிலும் வேதனை. பல இடங்கள்ல ஒரு ஆபத்துன்னு சொன்னா செல்ஃபி எடுக்கிறதுலையும் அதை ஒரு வீடியோவாக எடுத்து அப்லோட் செய்யறதுலையும் இருக்கிற முயற்சி இருக்கிறது. அவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்றது அடுத்த ஒரு கட்டமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிர்ரி சித்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி பக்தாதுல வாழ்ந்தாங்க. பக்தாதுல இருக்கிற போது அவங்க சொன்னாங்க, நான் இந்த மண்ணுல மூத்தாக கூடாது, வேற ஊர்ல தான் என்னுடைய ஜனாசா அடக்கப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஊர்லயே வாழ்றாங்க. பரக்கத்தான பூமி பக்தாது, நிறைய ஆலிம்கள் நிறைய இமாம்கள் வாழ்ந்த இடம் அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில நான் இந்த மண்ணுல அடக்கம் செய்யப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, நான் இந்த மண்ணுலதான் வாழ்ந்திருக்கேன், இங்கேயே நான் இருந்திருக்கேன், நான் மௌத்தாகி என்னைய அடக்கம் பண்ணும் போது இந்த மண் என்னை கபுல் செய்யாம விட்டுருச்சுடா, என்னைய ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இவனா என் கபூர் என் பூமியில வந்தா என் வயிற்றுக்குள்ள வந்தான்னு சொல்லி என்னைய வெளியே தள்ளி இருச்சுன்னா நான் என்ன செய்யறது, அதனால நான் வேற ஊர்ல தான் அடக்கப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லி மௌத்துக்கும் மௌத்திற்கு பின்பு உள்ள வாழ்வை பற்றியும் கவலைப்பட்டார்கள். இங்க நிறைய பேர் மௌத்தே இல்லைங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பிற்குரியவர்களே, இந்த சிந்தனையெல்லாம் நீங்க வேண்டும் என்று சொன்னால், கல்புகள் அழகாக வேண்டும் என்று சொன்னால் உண்மையிலேயே அது மன தூய்மையில் தான் இருக்கிறது. மனதை தூய்மைப்படுத்தி வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு துவாக்கள், நிறைய துவாக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் கண்ணாடியை பார்க்கும் போது அல்லாஹும்ம ஹஸ்ஸன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுல்கி, இறைவா என் வெளித்தோற்றம் அழகானது போல என் உள்ளத்தையும் அழகாக்கணும் துவா செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கண்ணாடியை பார்க்கும் போது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நமக்கு ஞாபகம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்றைய டிஜிட்டல் உலகத்திலே இந்த துவா மிகவும் தேவையுள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா நேரங்களிலேயுமே நான் வெளியில் அழகாக இருப்பதை போல, ஸ்மார்ட்டா இருப்பதை போல, நல்ல ஆடை அணிவது போல, விலை உயர்ந்த நல்ல செருப்பு அணிவது போல, நல்ல மொபைலை வைத்திருப்பது போல என் உள்ளமும் நல்ல மொபைல் மாதிரி அழகா இருக்கணும். எப்படி இன்னைக்கு இருக்கிற புதிய மொபைல் அது அழகா விருப்பப்படக்கூடியவர்களா இருக்கிறோம், நல்ல பைக்கை விருப்பப்படக்கூடியவர்களா இருக்கிறோம். என் உள்ளமும் பிறர் விருப்பப்படுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னா அப்படித்தான் இருக்கணும். எனவே அதுதான் உங்களை சுவனத்திற்கு அழைத்து செல்லும், சுவனத்தில் மாணவியோடு இருக்க வைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, சஹாபாக்கள் கேட்டபோது, யா ரசூலல்லாஹ், நாளைக்கு உங்களுக்கு நெருக்கமா இருக்கிறவங்க யாரு கேள, யாருடைய குணம் அழகாக இருக்கிறதோ அவர் எனக்கு நாளைக்கு மறுமையில நெருக்கமா இருப்பார்னு சொன்னாங்க. அப்ப நம்ம உள்ளம் பரிசுத்தம் அடைந்தால், உள்ளத்தை தூய்மையாக்கி சுமாட்டாக்கி வச்சிட்டோம்னு சொன்னா நாளைக்கு அது சுவனத்திற்கு அழைத்து செல்லும், மாணவியோடு இருப்பதற்கு அது காரணமாக இருக்கும். எல்லோருக்கும் அப்படிப்பட்ட உள்ளத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக, உள்ளத்தை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி தருவானாக, மன தூய்மை உள்ளவர்களாக அல்லாஹ் வாழ வைப்பானாக. உள்ளத்தில் கசடுகளை விட்டும், கோபங்களை விட்டும், குரோதங்களை விட்டும், பிடிவாதங்களை விட்டும், எல்லா தீய குணங்களை விட்டும் அல்லாஹ் உள்ளத்தை பாதுகாப்பானாக.
அழகிய நற்குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.